Welcome to Madras Veettu Samayal. இன்றைக்கி மாடிக்கு தான் வந்திருக்கோம். சின்னதாக ஒரு ஹேரஸ் பார்க்கலாம். rose தான் இருக்குது, ஹேரஸ் பண்ணிக்கலாம். வெயில் எந்த அளவு அடிக்குதுங்க, ஆனாலுமே நம்ம rose செடியில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நிறைய பூ வச்சுட்டே இருக்காங்க. அதுக்கு ரீசன் வந்து மெயின்டெனன்ஸ் தான். நம்ம எந்த அளவு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவு அவங்க வந்து வெயிலை தாங்கி வளருவாங்க. இங்கே ஒன்று இருக்குது, இவங்களையும் பறிச்சுக்கலாம். இங்கே ஒரு எல்லோ rose இருக்காங்க, இவங்களையும் பறிச்சுக்கலாம். இன்றைக்கான ஹேர்வெஸ்ட் இவங்க தான். ரொம்பவே அழகாக இருக்காங்களே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.